Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே தங்கமே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் அனைவரும் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். யாராக இருந்தாலும் அரண் என்பது ஒன்றுதான். அதற்கு பல்வேறு முகங்கள் இல்லை, ஒரே முகம்தான். அந்த அழகான முகத்தை, அறமான முகத்தை தான் நான் உன்னிடம் பார்க்கின்றேன். உனது நேர்மையான குணம் நிச்சயம் உன்னை வழிநடத்தி செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கும். நீ மற்றவரை நம்பி உன்னுடைய சொந்த விஷயங்களையும் உனது ரகசியங்களையும் நீ பகிர்ந்து கொள்கின்றாய். ஆனால் தங்கமே, உனக்கு ஒன்று புரியவில்லை. அவர்கள் உதட்டளவில் மட்டுமே உனக்கு ஆறுதலை கூறுகிறார்கள். மனதளவில் நீ படும் கஷ்டத்தை நினைத்து சந்தோஷப்படுகிறார்கள். அதை மற்றவர்களிடம் கூறி அதீத சந்தோஷத்தையும் அடைகிறார்கள். ஆனால் அப்பாவியான என் குழந்தை, வெகுளியாக இருக்கின்றாய். நான் உன்னிடம் கூறுவது ஒன்றுதான் தங்கமே. யாரிடமும் உன்னுடைய ரகசியத்தையும் உன்னுடைய கஷ்டத்தையும் பகிர்ந்து கொள்ளாதே. இங்கு அனைவரும் உண்மையானவர்கள் இல்லை என்பதை நீ முதலில் புரிந்து கொள். மூன்றாவது நபர்கள் கூட உனக்கு உண்மையாக இருப்பார்கள். ஆனால் சுற்றியுள்ளவர்கள் தான் அதிகமாக துரோகத்தை செய்கிறார்கள். அதே போல்தான் உன் அருகிலேயே இருந்து கொண்டு ஒரு சிலர் உனக்கு எதிராக சில சதி செயல்களை செய்கிறார்கள். உனக்கு துரோகத்தையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யார் என்பதை சரியான நேரத்தில் நான் உனக்கு அடையாளம் காட்டுகின்றேன். எதிரிகளால் அல்ல, உன்னை சுற்றி உள்ளவர்களால் உனக்கு ஆபத்து இருக்கின்றது. எனவே நீதான் அனைவரிடத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். உன்னை எப்பொழுதும் நான் பாதுகாப்பேன், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் நீயும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களின் மனதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை நம்பி உன்னுடைய உடைமைகளையும் உன்னுடைய அன்பையும் தொலைத்துவிடக் கூடாது. நீ முதலில் ரகசியங்களை சொல்வதை நிறுத்திக்கொள் தங்கமே. உன்னுடைய ரகசியங்கள் எப்பொழுதும் உன்னோடு மட்டுமே இருக்கட்டும். உன்னுடைய கஷ்டங்களும் உன்னோடு மட்டுமே இருக்கும். உனக்கு ஆறுதலாக நான் இருக்கின்றேன். எந்த கஷ்டம் நேர்ந்தாலும் என்னிடம் மனம் விட்டு கூறு, என்னிடம் பேசி அழு. அதை விட்டு மனிதர்களிடம் சென்று வீணாக பாசத்தை எதிர்பார்க்காதே. அனைவரும் ஒரே மாதிரியாக பாசத்தை காட்ட மாட்டார்கள். உன்னை சுற்றி உண்மையான உறவுகளும் இருக்கிறார்கள், சில போலியான உறவுகளும் இருக்கிறார்கள். அவர்களை கூடிய விரைவில் நான் உனக்கு அடையாளம் காட்டுகின்றேன். அவ்வப்போது உனக்கு நான் உண்மைகளை எடுத்துரைத்துக் கொண்டே இருப்பேன். நீ கவலை கொள்ளாதே. உனக்கு கிடைக்கும் விஷயமானது என்னுடைய முழுமையான அருளால் உனக்கு நான் ஆசிர்வதிப்பேன்.
நீ இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் அனைத்தும் உன்னை தேடி வரும். உனது வெற்றி உன் மூச்சில் கலக்கப் போகின்றது. உனக்கான நிம்மதி என்னை நினைக்கும் பொழுது உனக்குள் சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்தும். அது நீ என் மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. உன்னுடைய நிழலாக நான் என்றும் இருப்பேன். உனக்கு இனி நல்லதையே நான் நடத்தி கொடுப்பேன். நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.